கடனை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக தான் நமக்கு குறையும், ஒரே நாளெல்லாம் குறையாது. மருதாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, மருதாணி இலை பவுடர்லாம் வாங்காதீங்க, இலையே வாங்கிக்கோங்க. இலை வாங்கி க்ளீன் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் போட்டால் ரொம்ப நல்லது, இல்லை சாதா மஞ்சள் போட்டு அரைச்சிக்கோங்க. உங்கள் கையால் முடிஞ்சால் அம்மியில் இருந்தால் அரைச்சிக்கோங்க. அம்மி இல்லாத பட்சமாக இருந்தது அப்படின்னா இந்த இஞ்சி பூண்டு நசுக்கிறோம் பார்த்தீங்களா, குட்டி, அதில் போட்டு நல்லா இது பண்ணி இடிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் அதை மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. அரைச்சி அதை ஒரு ஒம்பது உருண்டையாக பிடிச்சிட்டு ஒவ்வொரு உருண்டையும் கையில் வச்சுக்கிட்டு, உங்களுக்கு நவகிரகங்க பேர் தெரியும், சூரியன், சந்திரன், ராகு, கேது, செவ்வாய் அந்த மாதிரி தெரியும்னா இந்த ஒவ்வொரு உருண்டையும் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் சூரியனை நினச்சிக்கோங்க, மனசார நினச்சிட்டு என் ஜாதகத்தில் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டில் வச்சிருங்க. இன்னொரு உருண்டை எடுத்துட்டு சந்திரனை நினச்சி எங்களுக்கு சந்திரனால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் அனைத்துமே விலகணும், எங்களுக்கு நல்லதே நடக்கணும், எங்களோட புத்தி மனம் தெளிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வச்சிருங்க.